Mysskin பேசினது சரியா?
ஒரு கேவலமான ஒரு பாட்டு இருக்கும்.
பொது மேடையில் அப்படி பல இயக்குநர்கள் இருக்கும்போது அந்த இடத்துல Mysskin ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்தி பேசினது சரியா?
பெரிய பெரிய இருப்பான் அவன். ஓ ஃப்ராடு எதானா இருப்பான்.
இதே மாதிரி கூல் சுரேஷோ ரோபோ சங்கரோ அந்த ஒரு மேடையில் ஆபாசமாக பேசியிருந்தா இன்யாரோ அங்கே இருக்கிற எல்லாருமே சும்மா விட்டுருப்பாங்களா?
பெரிய பஸ் போடப்பா அப்படிம்பா.
இப்படி பல கேள்விகள் எல்லாருக்குமே ஓடிட்டு இருக்கு. இயக்குனர் Mysskin 2 நாட்களுக்கு முன்னாடி பாட்டில் ராதா படத்தினுடைய ப்ரெஸ் மீட்டில் பேசின விஷயம் தான் மிகப்பெரிய கான்ட்ரவர்சியாக இப்போ மாறி இருக்கு. இயக்குனர் Mysskin எல்லாருக்குமே தெரியும், Tamil Cinema இருக்கக்கூடிய முன்னணி இயக்குநர்களில் அவருமே ஒருவர். அவருடைய அஞ்சாதே, சைக்கோ அப்படின்னு பல வெற்றி படங்களை அவர் கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் நடிகராகவும் தொடர்ந்து நல்ல நல்ல கதாபாத்திரங்கள் நடிச்சிட்டு இருக்காரு. விஜயுடைய லியோ படமாகட்டும், அதுக்கு முன்னாடி சவரக்கத்தி அப்படின்னு பல படங்களில் அவருடைய கதாபாத்திரம் பேசப்பட்டது. இதை தொடர்ந்து இப்போ பட விழாக்களில் Mysskin பேசுகிற விஷயம் தான் மிகப்பெரிய கான்ட்ரவர்சியாகவும் மாறுது. குறிப்பாக போன வருஷமே வாழை மற்றும் கொட்டுக்காளி இந்த ரெண்டு படத்தினுடைய பத்திரிகையாளர் சந்திப்பிலுமே Mysskin கலந்துக்கிட்டாரு. அப்போ அவர் பேசின வீடியோஸும் மிகப்பெரிய அளவில் வைரலாச்சு. குறிப்பாக நிர்வாணமாக இருக்கக்கூட நான் தயார் அப்படின்ற அளவுக்கு கொட்டுக்காளி படத்தினுடைய அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசினார். தொடர்ந்து ஏன் இவர் இந்த மாதிரி பேசுகிறாரு அப்படின்ற கேள்விகள் எல்லாருக்குமே இருந்தது. அவர் இந்த படங்களை ப்ரமோட் பண்ணுறதுக்காக அந்த படம் அவர் இப்படி பேசினாதான் இது மூலமாக படத்துக்கு விளம்பரம் கிடைக்கும் அப்படின்றதுனால அந்த மாதிரி பேசுகிறார் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை முன் வச்சுட்டே இருந்தாங்க. கடைசியாக பெருசாக எந்த ஒரு ப்ரெஸ் மீட்லேயும் அவர் பேசாமல் இருந்தார், ரொம்பவும் சைலண்டாக தான் இருந்தார். ஆனால் இப்போ இந்த வருஷம் பாட்டில் ராதா அப்படின்ற திரைப்படம் இயக்குனர் தினகரன் சிவலிங்கம் இயக்கத்தில் பாரஞ்சித் தயாரிப்பில் இந்த திரைப்படம் வர்ற ஜனவரி 24ஆம் தேதி திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த படத்தினுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு தான் 2 நாட்களுக்கு முன்னாடி சென்னையில் நடந்தது. ஸோ அந்த ஒரு நிகழ்வுல Cinema இருக்கக்கூடிய முன்னணி இயக்குநர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. இயக்குனர் ப. ரஞ்சித்திலிருந்து இயக்குனர் வெற்றிமாறன், இயக்குனர் அமீர், இயக்குனர் லிங்குசாமி, Mysskin அப்படின்னு ஒரு மிகப்பெரிய இயக்குனர் பட்டாளமே அதில் கலந்துக்கிட்டாங்க. எல்லாருமே இந்த படம் பற்றியும் தங்களுக்கு குடியால் ஏற்பட்ட அனுபவம் பற்றியும் நிறைய விஷயங்களை வந்து அவங்க ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அப்போ அந்த நிகழ்ச்சியில் Mysskin பேச வராரு. ஃபஸ்ட்டு தொகுப்பாளர் வந்து ஒரு இன்ட்ரோ கொடுக்குறாங்க. அப்போவே Mysskin வந்துட்டார். Mysskin வந்தப்பறம் ஆஹா உங்களை கூப்பிடல, நான் பாரஞ்சித்தை தான் நான் இன்ட்ரோ பண்ணேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க சொல்கிறாங்க. அப்புறம் திரும்ப போய் உட்காந்துட்டு பாரஞ்சித் அதுக்கப்புறம் பேச ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு பிறகு தான் Mysskin பேச வராரு. Mysskin பேசி கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே மிஷ்கினுடைய உரை இருக்கும். அதில் அதிக அளவு ஆபாசமான வார்த்தைகளை அவர் பயன்படுத்தி பேசினார். ஸோ அதுதான் ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சியாக மாறி இருக்கு. பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன் வச்சுட்டு இருக்காங்க. இப்போ Mysskin பேசினது சரியா, இப்படி பொது மேடையில் அவர் வந்து கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி பேசலாமா, இது நார்மலைஸ் ஆயிருச்சா அப்படின்னு பலரும் தங்களுடைய கண்டனத்தை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை திரைப்படத்தினுடைய இயக்குனர் லெனின் பாரதி தன்னுடைய எக்ஸ்தலத்தில் ஒரு காட்டமான பதிவை போட்டிருக்காரு.
இயக்குனர் mysskin வந்து தன்னுடைய படத்தில் வந்து ஒரு பெண் வந்து மஞ்சள் கலர் சேலை கட்டி ஆடுற மாதிரி வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் போட்டு பாட்டெலாம் போட்டு ஆட வச்சார். அப்போ அந்த பெண் வந்து அவங்களுக்கு மகள் மாதிரி தெரியலையா, ஒரு பொதுவெளியில் இப்படி தான் பேசுவாங்களா அப்படின்னு ஒரு காட்டமான ஒரு அறிக்கையை வந்து அவர் கொடுத்துருக்காரு. அவருடைய அந்த அறிக்கை கீழேயே சச்சின் படத்தினுடைய இயக்குனர், அதாவது நடிகர் விஜய் நடிப்பில் வெளியான சச்சின் படத்தினுடைய இயக்குனர் JohnMahendran வந்தும் சபாஷ் lenin bharathi அப்படின்ட்டு அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிற விதமாக அவருமே பதிவு போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பிரபல Cinema விமர்சகர் BlueSattaiMaranுமே இது பற்றி தன்னுடைய எக்ஸலத்தில் போட்டிருக்காரு. கோடம்பாக்கத்தினுடைய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான் mysskin பொதுவெளியில் எப்படி இப்படி பேச அனுமதிக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய மற்ற இயக்குநர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள்லாம் அதை கைத்தட்டி என்ஜாய் பண்ணுறாங்க. மேடையில் பெண் இருக்காங்க, ஒரு பெண் தொகுப்பாளர் இருக்காங்க, இவ்வளோ பேர் இருக்கும்போது எப்படி அவர் சகட்டு மேனிக்கு அந்த மாதிரி பேசலாம்? இதே விஷயத்த கூல் சுரேஷோ அல்லது ரோபோ சங்கரோ இந்த மாதிரி மேடையில் பேசியிருந்தா இந்நேரம் இவங்க எல்லாருமே சும்மா விட்டுருப்பாங்களா, இந்நேரம் கொந்தளிச்சிருக்க மாட்டாங்களா அப்படின்ற அளவுக்கு ப்ளூ சட்டை மாறனும் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. இவங்க மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் வந்து மிஷ்கினுக்கு எதிராக தங்களுடைய குரலை கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் மிஷ்கினுக்கு ஆதரவாகவும் சிலர் பேசுகிறத நம்ம கவனிக்க முடியுது. குறிப்பாக அந்த மேடையில் இருந்த இயக்குநர்கள் எல்லாருமே mysskin பேசுனதுக்கு எந்த அளவுக்குமே முகம் சுளிக்காமல் அவங்க ஜாலியாக அதை என்ஜாய் பண்ணி ரசித்த மாதிரி தான் இருந்தது. கிட்டத்தட்ட மிஷ்கினுடைய பேச்சை அவங்க ஆதரித்த மாதிரியும் இப்படிலாம் பேசுறது வந்து இப்போ நார்மலைஸ் ஆயிடுச்சுப்பா அப்படின்ற அளவுக்கு அவங்களுடைய பார்வை இருந்ததாகவும் இப்போ எல்லாருமே தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பாக பொதுமக்கள் அந்த வீடியோவை பார்த்த பலருமே வந்து mysskin பேசுனதெல்லாம் தப்பு இல்லை, அவர் கேஷுவலாக பேசிகிட்டு இருக்காரு, அவருக்கு Cinema பற்றி எல்லாருமே தெரியும், அவருக்கு புத்தக அறிவு இருக்குது, உலக Cinema அறிவு இருக்குது, ஸோ அவர் கேஷுவலாக தான் பேசிகிட்டு இருக்காரு, அவர் யாரையும் தப்பாக பேசலை, ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசலை அப்படின்னு அவருக்கு ஆதரவாகவும் சிலர் பேசுகிறத நம்ம கவனிக்க முடியுது. ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் mysskin பேசின இந்த ஒரு விஷயம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மிஷ்கினுக்கு எதிராகவும் சிலர் சொல்கிறாங்க, மிஷ்கினுக்கு ஆதரவாகவும் சிலர் கருத்துக்களை சொல்லிட்டு இருக்க இந்த வேளையில் நீங்கள் இந்த விஷயம் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.